பாமகவும் தேமுதிகவும் அதிமுகவுடன் தான் உறுதியான கூட்டணி அப்படின்னு பேசுகிறாங்க. ஆனால் அதில் தொடர்ந்து அதிமுகவில் இழுபறி இருக்குது. பாமக தேமுதிக கேட்கின்ற தொகுதி அதிமுக கொடுக்காததுனால எடப்பாடி பழனிசாமியினுடைய தயக்கமோ, அவர்களுக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுக்காதுன்ற ஒரு உறுதியான நிலையில் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறதுனால பாமகவும் தேமுதிகவும் பாஜகவும் பக்கம் சாய்வதற்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அரசியல் வட்டாரத்தில். என்ன நடக்கும்? ஏன் இப்போ பாமக வந்து 10 சீட்டு கேட்குறாங்க, கொடுக்க வேண்டியது தானே எடப்பாடி பழனிசாமி அவர்கள். தேமுதிக 7 சீட்டு கேட்குறாங்க, கொடுக்க வேண்டியது தானே. ஏன் கொடுக்க மறுக்கிறார்கள்? லோக்சபா சீட்டும் கிடையாது, ராஜ்யசபா சீட்டும் கிடையாது, விடுங்க ஆளை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தடால்னு ஒரு ஷாக்கு கொடுத்த மாதிரி அதிரடியாக ஒரு கருத்தையும் சொல்லிட்டார். அப்படியெல்லாம் கொடுக்க முடியாதுங்க, நீங்கள் கேட்குற சீட்டெல்லாம் கொடுக்க முடியாது, நான் சொல்கிற சீட்டில் நில்லுங்க, நான் கொடுக்குற சீட்டை பெறுங்க, இல்லைன்னா விடுங்க ஆள் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி வந்து ஒத்த காலில் நிற்கிறதாகவும் அவர் அதான் அதிரடியான நடவடிக்கை எடுத்ததாகவும் சொல்கிறாங்க. பாமக 10 சீட்டு கேட்குறாங்க, அதில் வந்து 7 சீட்டு தான் கொடுக்க முடியும்னு எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக சொல்கிறாரு. தேமுதிக 7 சீட்டு கேட்குறாங்க, அதில் 4 சீட்டு தான் கொடுப்பேன், நீ வேணா நில்லுங்க இல்லைன்னா விடுங்கன்ற மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக சொல்கிறாரு. ஏன் இவ்வளோ தயக்கம், ஏன் இவ்வளோ நடுக்கம் எடப்பாடி பழனிசாமிக்கு அப்படின்னு பார்த்தா, ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடைசி நேரத்தில் பாஜகவில் சேருவதற்கு ஆயத்தமாக இருக்கிறாரு. ஏன்னா மத்திய அமைச்சர்கள் ஒரு 3-4 பேர் வந்து தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமிக்கு அழுத்தம் கொடுத்துட்டே இருக்கிறாங்க, தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுட்டே இருக்கிறாங்க. இந்த சூழலில் கடைசி நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி பாஜகவில் இணைந்திருவார் அப்படிங்கிறதுனால தான் இந்த கூட்டணி குறித்தான பேச்சுவார்த்தையில் தொடர்ந்து தொய்வு இருக்குதா, தொடர்ந்து இழுபறி இருக்குதா அப்படின்னு ஒரு பேச்சும் இப்போது பேசுகிறாங்க. என்ன நடக்கிறது? ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி பாஜகவில் சேர்வதற்கு முன்பு பாமகவும் தேமுதிகவும் பாஜகக்குள்ளே போய் இணைந்து விடுவார்களா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் தற்போது கிளப்பி இருக்கிறாங்க. ஏன்னா பாமக கேட்கறது கண்டிப்பாக ராஜ்யசபா சீட்டு ஒன்று, தேமுதிகவும் ராஜ்யசபா சீட்டு ஒன்று கேட்குறாங்க. இந்த நிலையில் தலா 2 பேரும் ஒவ்வொரு சீட்டு கேட்குறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஏன் கொடுக்க மறுக்கிறார் அப்படிங்கிறத பார்த்தா இந்த குழப்பம்தான் இருக்குது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து நம்ம தனித்து போட்டியிடலாமா, இல்லை கூட்டணி கட்சிகளோட பாமக தேமுதிக இவர்களெல்லாம் வச்சுக்கிட்டு போட்டியிடலாமா, இல்லை எல்லாம் வேணாங்க, எல்லாம் ஒட்டுமொத்த வாங்க நம்ம போய் பாஜகவில் சேர்ந்து ஒன்றா கூட்டு ஒரு போட்டியிடலாம், அப்போ தான் நம்ம திமுகவை எதிர்க்க முடியும்னு இந்த ஒரு குழப்பத்தில் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரா அப்படிங்கிறதான் பார்க்குறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி நிலை கடைசி நேரத்தில் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு அரசியல் வட்டாரங்களில் பேசிக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி முன்னாடி போய் சேர்றாரோ இல்லையோ, ஆனால் பாமகவும் தேமுதிகவும் நிச்சயமாக பாஜகவில் சேர்ந்துருவாங்க அப்படிங்கிறதான் தற்போது அரசியல் புரசலாக பேசிக்கிறாங்க. அரசியல் வட்டாரத்தில் இது ஒரு பேசு பொருளாகவும் மாறி இருக்கிறது. ஏன்னா ராஜ்யசபா சீட்லேயே 2 பேரும் பாமகவும் தேமுதிகவும் ராஜ்யசபா சீட்டில் உறுதியாக இருக்கிறாங்க. ஆனாலும் அதிமுகவுடன் பாமக தேமுதிக கூட்டணியில் உறுதியாயிட்டாங்க.
எஸ்பி வேலுமணி தங்கமணியும் தேமுதிக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை இல்லத்தில் போய் சந்திச்சாங்க. அப்போ கூட ப்ரெஸ் மீட்டில் எஸ்பி வேலுமணி என்ன சொல்கிறாருன்னா, ஏங்க நேர்லேயே நாங்கள் வந்து பார்த்துருக்குறோன்னா நீங்களே முடிவு பண்ணிக்கங்க அப்படின்னு செய்தியாளர் மத்தியில் சொல்கிறாரு. அப்போ என்ன முடிவு பண்ணணும்? தேமுதிகவுடன் அதிமுக கூட்டணியில் உறுதியாயிட்டாங்கன்னு சொல்லலாமா? இப்போ உறுதியாயிட்டு இருந்தால் ராஜ்யசபா சீட்டு கொடுக்க வேண்டியது தானே. அந்த நிலைப்பாட்டுக்குள்ளே எடப்பாடி பழனிசாமி வராததற்கு என்ன காரணம்? ஏன்னா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் முன்னாள் அமைச்சர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கடுமையான சாடல்கள் வந்து பாஜக மேல் தொடர்ந்து வைக்கிறாங்க. இதையெல்லாம் ஒரு சர்ச்சையெல்லாம் பார்க்கிற போது மீண்டும் அதிமுக வந்து பாஜகக்குள்ளே இணைந்து விடக்கூடாது, இணையக்கூடாதுங்கிறது ஒரு பக்கம் இருக்குது. தொடர்ந்து அண்ணாமலையும் அதிமுகனுடைய முன்னாள் அமைச்சர்கள் மீது அவங்க கொடுக்குற பேச்சுக்கெல்லாம் இவர் கவுண்டர் ஃபைல் அதிரடி பதிலில் கொடுக்குறதும் இது தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது. இப்படி ரெண்டு பேருமே மாறி மாறி இவங்க சண்டை போட்டிருக்குது. கடைசி நேரத்தில் அதிமுகவும் பாஜகவும் எப்படி இணைந்து விடுவார்கள் அப்படின்னு பார்க்குறாங்க. எப்பவுமே எதிரியை கூட நம்பிடலாம், ஆனால் துரோகி மட்டும் கிட்ட வச்சுக்கூடாதுன்னு பழமொழி இருக்குது. அந்த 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 பழமொழிக்கு இணங்க கடைசி நேரத்தில் நமக்கு உதவி பண்ணவர்கள், நம்ம ஆட்சி செய்யும் போது நமக்கு ஆதரவாக இருந்தவர்களை நாம் கைவிட கூடாதுங்கிறதுனால ஒருவேளை மனசாட்சியோட எடப்பாடி பழனிசாமி செயல்படுவாரா அப்படின்னு அரசியல் வட்டாரங்கள் பார்க்குறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமியின் வியூகங்கள் ஒரு இழுபறி வியூகங்களாகத்தான் இருக்கிறது. அவருடைய ஒவ்வொரு அசைவுகளிலும் ஒரு தாமதம் தெரிகிறது, ஒரு பின்னடைவு தெரிகிறதுன்னு தான் அரசியல் வட்டாரங்களில் பேசுகிறாங்க. ஆனால் தனித்து நின்றால் எடப்பாடி பழனிசாமியால் கண்டிப்பாக வெல்லவே முடியாது, ஜெயிக்கவே முடியாதுங்கிறது தான் நிலைப்பாடாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். திமுகவை கடைசி நேரத்தில் எதிர்கொண்டு வெல்லணும்னா பாஜகவும் அதிமுகவும் இணையணும். பாமக தேமுதிக அதிமுகவுடன் போனாலும் சரி, இல்லை மூன்று பேரும் சேர்ந்து பாஜகக்குள்ளே இணைந்தாலும் சரி. ஏன்னா முதற்கட்ட தேர்தல் பட்டியலில் வேட்பாளர் பட்டியலை பாஜக வெளியிட்டுட்டாங்க. ரெண்டாவது கட்ட பட்டியல் வந்து தமிழகத்தோடு சேர்ந்து வரும். தமிழக பட்டியலும் அதில் இடம்பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் தீவிரமான பேச்சுவார்த்தையில் எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஒரு அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க பாஜக. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.